என்ன சொல்லியிருக்கின்றார் என்றால், அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் கனடாவினுடைய ஒரு நபருக்கு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏற்படும் மாற்றத்தை கண்காணிக்கும் ஒரு வரைபடத்தை வெளியிட்டு அஹ், கனடாவினுடைய மோசமான வாழ்க்கை தரத்திற்கு அஹ், குடியேற்றவாசிகள் தான் காரணம் அப்படி சொல்லி அவர்களை குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
இன ஆம், எதிர்ப்பை அல்லது நிற ஆம், வெறியை ஆம், ஆம், அதாவது வந்து மறுப்பவராக இல்லாமல் அவ்வாறான ஒரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகின்ற ஒரு வலது தீவிர வலதுசாரி போக்கையுடைய அமைப்புகளின் நாயகனாக தி- திகழ்வதால் அவரால் அவ்வாறாகவே சாதாரணமான ஒரு கருத்தை சொல்லிவிட முடிவதாக இருந்தாலும் இவ்வாறான குடிவரவாளர்கள் தான் இந்த நாடுகளின் முன்னேற்றத்திற்கு காரணம் என்கின்ற உண்மையை புறந்தள்ளி செல்கின்றார் என்பதுதான் இங்கே உள்ள விடயம். ஆனால் அமெரிக்காவின் பொருளாதார கட்டமைப்பிலோ அல்லது தனியார் அதி உச்ச வருமானம் பெறுகின்ற நிறுவனங்களிலோ தலைமை பதவிகளில் இருப்பவர்கள் இந்தியாவில் இருந்து குடிபெயர்ந்து அமெரிக்காவை சென்றடைந்த அல்லது அமெரிக்க குடியுரிமையை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அமெரிக்கா என்ற தேசம் உருவானது முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர். கொலம்பஸ் என்பவர் என்ற ஒரு கடலோடி கண்டுபிடித்த ஒரு பிரதேசமாகத்தான் அது வரலாற்றில் அறியப்பட்டு முன்னூற்றி ஐம்பது வருட கால வரலாற்றை கொண்ட ஒரு தேசமாகவும் அதற்கு முதல் பூர்வீக குடிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு நாடாகவும் தான் அல்லது ஒரு பெரிய பூமியாகவும் தான் அது இருக்கின்றது.
ம்ஹும்.
அவ்வாறு அங்கே வந்தவர் கூட இவ்வாறான ஒரு கருத்தை திணித்தல் என்பது மிகவும் கவலைக்குரியதும் மிகவும் இந்த இனவெறியை நோக்கி செல்கின்ற நாடுகளாக இவை அமைகின்றன என்பதையும் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டும். ஊடகங்கள் ஒரு கேசியமாக வெளியிடுகின்ற சந்தேகம் அல்லது சஞ்சலமான செய்தி என்னவென்றால் JD vance அவர்களுக்கும் எரிக்கா அவர்களுக்கும் இடையிலான நெருக்கம் அதிகரித்து வருகின்றதா என்பது.